Amudha I A S, home secretary, health secretary, A D G P Davidson தலைமையிலான அதிகாரிகள் குழு வந்து அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த விளக்கம் வந்து பார்க்கும்போது நமக்கு ஒருதலை பட்சமாக தான் தெரிஞ்சது. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களும் நேர்ல பார்த்த பொதுமக்களும் சொன்ன தகவல்களுக்கும் இந்த அரசு அதிகாரிகள் கொடுத்த தகவல்களுக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். அமுதா ஐஏஎஸ் அவங்க சொல்லும் பொழுது அந்த ஜெனரேட்டர் பகுதியில இருந்த அந்த போக்கஸ் லைட்டை வந்து ஆஃப் பண்ணது தொண்டர்கள் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சம்பவம் நடந்த அந்த பகுதியில இருந்த ஸ்ட்ரீட் லைட் எதுவுமே அன்னைக்கு ஆஃப் செய்யப்படல அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த பகுதியில ஸ்ட்ரீட் லைட்டோட வெளிச்சம் வந்து பத்தாது அப்படிங்கிறதுக்காக தான் ஜெனரேட்டர்ல இயங்கக்கூடிய போக்கஸ் லைட்டை வந்து தவெக கட்சி சார்பாக அமைச்சிருந்தாங்க. அந்த கூட்ட நெரிசல் ஏற்படும் பொழுது அதுல இருந்து எல்லாருமே தப்பிச்சு வெளியில போகத்தான் பார்ப்பாங்க. அந்த ஜெனரேட்டர் அப்படிங்கிறது வந்து இரும்பு ஷீட்டால நாலு பக்கமும் வந்து அடைச்சி வச்சிருந்தாங்க. அந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்ட உடனேயே, அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்ச ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு உள்ளேயே அதை உடைச்சிட்டு உள்ள போய் ஆஃப் பண்ணியிருக்காங்க சில விஷமிகள். அதை வந்து பொதுமக்கள் பார்த்தத சொல்றாங்க. அந்த சம்பவம் நடப்பதற்கு மிக முக்கியமான காரணம் கூட்ட நெரிசலை அதிகப்படுத்தணும், மக்கள் மத்தியில ஒரு பதட்டத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்பட்ட சதிதான் அப்படின்னு பொதுமக்கள் தரப்புல இருந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஆனா அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வந்து இந்த சம்பவத்தை தொண்டர்கள் தான் அதை வந்து செஞ்சாங்க அப்படின்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய ஒரு முரணா வந்து இருக்குது. இது வந்து நம்மளுடைய சந்தேகத்தை அதிகப்படுத்துது.